Hello welcome. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் அவரைக்காய் கொத்து கொத்தாக நிறைய காய், எக்கச்சக்கமான கொத்தில் காய்ச்சி தொங்குதுங்க. பச்சை அவரை நிறைய பிடிச்சிருச்சு. அதை நான் இப்போ இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணலான் இருக்கிறேன். சிகப்பு அவரையும் நிறையா இருக்குது பாருங்கள். உள்ளே உள்ள உள்ள நிறைய இருக்குது காய், கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குது. நான் இப்போ பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து அசுவினியே கிடையாது தெரியுங்களா? இது காரணம் என்னென்னா, நான் ஒரு மேஜிக் தண்ணி தான் தெளிக்கிறேன், அதுதான் காரணம். இதில் அஸ்வினிங்கிறது இப்படின்னு துளி கூட கிடையாது பாருங்கள், நீங்களே பாருங்கள். அஸ்வினி இருந்துச்சு, ஆனால் நான் தெளித்த மேஜிக் தண்ணியில் தான் அஸ்வினி இல்லாமல் இது சரியாச்சு. பாருங்கள், ஒரு தட்டு நிறைய காய், 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பச்சை அவரை. இதுவும் கோழி அவரை வகை தான். ஒரு 10 அவரை 20 அவரை இப்படி நான் பறிச்சுட்டே இருந்தேன் சாம்பாருக்கு. இப்போ இந்த தடவை நல்ல கொத்து கொத்தாக பிடிச்சி, சரி பிஞ்சாவே இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் பறிக்காமையே இருந்தேன். எவ்வளோ அவரை பாருங்கள், ஒரு கிலோவே வரும்னு நினைக்கிறேன். தட்டு நிறையா இருக்குது. பத்தாவதுக்கு வெண்டைக்காய் ஒரு 5-6. அஸ்வினி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு மேஜிக் தண்ணி தெளித்தேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது என்னன்னா நீர் மோர் தானுங்க. புளிக்க வச்சு 4 நாள் 5 நாளைக்கு புளிக்க வச்சுட்டு அந்த மோரை தானுங்க நான் கொண்டு வந்து தெளிக்கிறேன். அது ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா, வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு நான் தெளிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுதான் இவ்வளோ அழகாக எனக்கு இந்த அவரைகள் காய்க்கிறதுக்கு காரணம். அஸ்வினி முதல்ல இருந்துச்சு, ஆனால் இப்போ அஸ்வினி சுத்தமாக இல்லைங்க. வேறு எதுவுமே நான் போடுறதே கிடையாது. ஏதாவது காய்கறி அரைச்ச தண்ணி இந்த மாதிரி கொடுப்பேன். பாருங்கள், ஒரு சின்ன பக்கெட் பெயிண்ட் டப்பாவில் தான் இருக்குது இந்த இது பச்சை அவரை, இது வந்து சிகப்பு அவரை, ரெண்டுமே பக்கெட்டில் தான் இருக்குது. இந்த தடவை தான் ஒவ்வொரு வருஷத்தை விட இந்த தடவை தான் நிறைய காய்ச்சிருக்குது. மோர் இந்த மாதிரி பாருங்கள், ஒரு பாட்டிலில் மோர் கொஞ்சமாக ஒரு 50 மில்லி மோர் 1 லிட்டருக்கு, 50 மில்லி விட கம்மியாகவே எடுத்துக்கலாம். அதை எடுத்து 1 லிட்டர் நல்லா புளிச்சது, அதை வந்து நல்லா நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். இந்த மாதிரி பாட்டில் ஒரு ஓட்டையை நல்லா ஓட்டை நிறைய போட்டுட்டு இந்த மாதிரி தெளித்து தான் விடுறேன். வேறு எந்த வைத்தியமும் இதுக்கு நான் பண்ணுறது கிடையாது. இவ்வளோதானுங்க இதுக்கு. காய்கறி வேஸ்ட்டு, காய்கறி இதுகளை கொண்டு வந்து போடுவேன். அதை காய்கறியை அரைச்சி கூட அதை கொண்டு வந்து எப்பாவது வாரத்துக்கு ஒரு தடவை கொடுப்பேன். இவ்வளோ தான் இதுக்கு நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் நல்லா காய்க்குது இந்த தடவை, நல்ல காய், பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. என் சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.